வணக்கம். பொக்கிஷம். வைரங்களை எங்கு எடுப்பாய்? பூமியின் ஆழமான பகுதியில் மறைக்கப்பட்டதாகவும் பாதுகாக்கப்பட்டதாகவும் உள்ளன. முத்துக்களை எங்கு எடுப்பாய்? கடலின் ஆழமான பகுதிகளில் அழகான சிப்பிக்குள் மறைக்கப்பட்டதாகவும் பாதுகாக்கப்பட்டதாகவும் உள்ளன. தங்கத்தை எங்கு எடுப்பாய்? சுரங்கத்தினுள்ளே பாறையில் மறைக்கப்பட்டதாகவும் பாதுகாக்கப்பட்டதாகவும் உள்ளன. எனவே பெண்ணே, உனது உடல் புனிதமானது. வைரம், முத்து, தங்கம் இவைகளை விட நீ புனிதமானவள். உன் உடலை நீ முழுமையாக மறைத்து கொள்ள வேண்டும். பெண்களது உடலமைப்பு என்பது இறைவன் தந்த பொக்கிஷம். பொக்கிஷங்களை பாதுகாப்பது அறிவுடையோர் செயலாகும். பொக்கிஷம் உள்ள வீட்டை திறந்து வைத்தால் பொறுக்கிகளால் அது சூறையாடப்படும். அப்போ பொக்கிஷமாக போற்றி வளர்த்த தாய் தந்தையர்க்கு அழகு என்ற போர்வையில் அசிங்கத்தை பரிசளிக்காதீர்கள். அறிவுள்ள பிள்ளைகளாக புரிந்து நடப்பீர்கள் என நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.